ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது அனைத்து வயதினருக்கும் ஏற்ற எளிமையான யோக பயிற்சிகள். எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக பார்த்துட்டு வரோம். இது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது உடல் கழிவுகள். நம்ம உடம்புல கழிவுகள் 4 விதத்தில் வெளியேறணும். வியர்வையாக, கார்பன் டை ஆக்சைடாக, சிறுநீராக, மலமாக. இது கரெக்டாக இருக்கணும். அதிகமானாலும் குறைந்தாலும் உடலில் ஆரோக்கியம் குறையும். அப்போ சற்று வயதானவர்கள், இன்றைக்கு நம்ம பார்க்குறோம் 60 வயதை தாண்டியவர்கள்லாம் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. அதே மாதிரி சில நபர்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது. சில நபர்களுக்கு யூரின் போகாமலே இருக்கும். சில நபர்களுக்கு அடிக்கடி இரவு பகலில் அடிக்கடி யூரின் போகக்கூடிய நிலை ஏற்படும். உடம்புல வியர்வை வராமல் இருக்கும். ஸோ நம்ம இதற்கெல்லாம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே எளிமையான பயிற்சிகளின் மூலமாக நாம் எப்படி ஒரு முழுமையான தீர்வை காணப்போகின்றோம். முதல்ல ஆரோக்கியம் நம்மிடம்தான் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தியை இந்த முத்திரைகளின் மூலமாக, பிராணாயாமத்தின் மூலமாக, சின்ன சின்ன தியானத்தின் மூலமாக நாம் அடையலாம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வேணும். அந்த நம்பிக்கையை நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மண்டலம் 48 நாட்கள் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த பயிற்சியின் மூலமாகவே இவ்வளவு ஆரோக்கியம் கிடைக்குதுன்னா இந்த உடலை சரி செய்யக்கூடிய மருந்து இயற்கையாகவே நமக்குள் இருக்கின்றது. இதை ஒவ்வொரு மனிதனும் உணரணும். நம்ம உடம்புக்குள்ளே சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அந்த குறைபாடுன்னு இதை சொல்ல வேண்டாம். அதை சரி செய்வதற்கு மனதின் மூலமாக, இந்த பஞ்சபூத சக்தியின் மூலமாக உள்ளே இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை பயன்படுத்தி சரி செய்து விடலாம். பிராணனை உடல் முழுக்க நன்றாக ஒவ்வொரு செல்களுக்கும் இந்த பிராண ஆற்றல் நன்றாக பாய ஆரம்பிச்சிருச்சுனாலே வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு ஒரு நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளுக்கும் பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் இந்த முதிரையின் மூலமாக சரியாக வெளியேறுகின்றது. சிறுநீரகம், சிறுநீரகப்பை நல்ல சக்தி பெற்று இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ நிறையா வயதானவர்களுக்கு கழிவுகள் வெளியே போகாமல் இருக்கும், வியர்வை வராமல் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உள் உணர்வு உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வெளியேறுகின்றது. உடலில் எந்த பகுதியில் கழிவுகள் இருந்தாலும் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுகின்றது. அது கட்டிகளாக இருந்தாலும் கரைந்து வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் ஜீரண மண்டலங்கள், குறிப்பாக மண்ணீரல், ஸ்பிளீன் நன்றாக சக்தி பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுஜி முத்திரை பண்ண போகிறாங்க. கைகள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கட்டை விரல் லேசாக அப்படி சாய்ச்சி வச்சுக்கோங்க, வலது பக்கம் இடது பக்கம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல் முழுமையாக ஒரு நிவாரணம் கிடைக்கும். உடலில் இந்த முத்திரையின் மூலமாக கழிவுகள் நன்றாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். இப்போ நிறைய கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க, மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மற்றவர்கள் 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேயு முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. இந்த கட்டை விரலை சுண்டு விரல் கிட்ட அப்படி வச்சுட்டு அப்படியே கும்பிட்டுக்கோங்க. கை குவித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு முறை பண்ணி காமிங்க. முதல்ல கையை அப்படி வச்சுக்கோங்க. கட்டை விரலை வந்து முதல்ல சுண்டு விரல் கிட்ட இப்படி வச்சுக்கோங்க. இது முதல் நிலை. இப்போ அப்படியே கையை கொண்டாந்து கும்பிட்டுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக உடலில் சிறுநீரகம், சிறுநீரகப்பை நல்ல சக்தி பற்றி இயங்குகின்றது. மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுகின்றன. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வலித்தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வலித்தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வலித்தசைகள் மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இரு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு 2 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் அந்த இடத்துல அப்படியே கூர்ந்து தியானிக்கவும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை பிராணமுத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். சிறுநீரகம், சிறுநீரகப்பை நல்ல பிராண சக்தியை பெற்று இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் கட்டிகளும் வெளியேறுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுஜி முத்திரை, ஆள்காட்டி விரல் லேஸ் அப்படி சாய்ச்சி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உடம்புல மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் சரியாக வெளியேறுகின்றது. அந்த பகுதியில் கழிவுகளே இல்லை. இந்த முத்திரையின் மூலமாக மலக்குடலுக்கு நல்ல ஒரு பிராணாற்றல் கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேயும் முத்திரை, சுண்டு விரலை இந்த கட்டை விரலை வச்சுக்கோங்க. அப்படியே கும்பிட்டுக்கோங்க. 2 கட்டை விரலும் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உடம்புல கழிவுகள் அனைத்தும் வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. வீட்டில் உள்ளவர்கள், வயதானவர்கள் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாகவும், இப்போ காலையில் உகந்த நேரம் காலையில் ஒரு 5லேருந்து 7 மணிக்குள்ளே, மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக ஒரு 12:30லேருந்து 1 மணி 1:30 மணிக்குள்ளே, மாலை அதே மாதிரி ஒரு 5லேருந்து 6:30 மணிக்குள்ளே பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உடம்புல கழிவுகள் எல்லாம் வெளியேற ஆரம்பிச்சிடும். வியர்வையாக, கார்பன் டை ஆக்சைடாக, மலமாக, சிறுநீராக, அதில் எந்த தடையும் இருக்காது. நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், மன அழுத்தம் நீக்கும், ஆரோக்கியமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு அனைத்து வயதினருக்கும் ஏற்ற பயிற்சியாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.